சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல மு- எங்க இருந்தப்பா அந்த சத்தம் இல்லை, இங்கிருந்து வருது எனக்கு. என்ன சொல்றதுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாட்டு இல்லை இல்லையா, அதனால பேசலாம். பாடுறது இல்லை,
பாட்டு இல்லையா எங்களுக்கு?
பா பாடுறது இல்லை.
ரெண்டு வரி எங்களுக்காக பாட மாட்டீங்களா? ஆசையா கேக்குறாங்களே.
நிறைய பாட்டு பாடிட்டேன்.
ரெண்டு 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 வரி அதோட நாங்க விட்டுடுவோம்.
ரெண்டு வரியா? ரெண்டு வரிக்கு பாட்டே இல்லையே. உண்டு உண்டு உண்டு. வாங்கோ வாங்கோ, வணக்கம், that's all.
Thank you அம்மா, thank you.
ரெண்டே வார்த்தை. வர்றவங்களுக்கு வாங்கோன்னு சொல்கிறோம், வணக்கம் இன்னொன்று, உட்காருங்கோ இன்னொன்று, மூணு மும்மூர்த்திகள்,
நன்றி அம்மா.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி மாதிரி. ஏதோ இஷ்டப்பட்டு ஒரு ப்ரஜெக்ட் ப்ரைஸ் கொடுக்க வர சொன்னாங்க, வந்துட்டேன். ஆ? தமிழ் மக்கள் ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்குமே உடனே எல்லாமே செய்வாங்க. அது நான் தான் காரணம். உதாரணம் என்னதான் சொல்லணும், இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க, பாட்டுக்கு பாட்டு கொடுத்தாங்க, ப்ரைஸஸ் கொடுத்தாங்க. அப்போ தமிழ் மக்களுக்குள்ள ஒத்தியாக பண்ணிட்டாங்க. ஒன்று ஒன்றில் எவ்வளோ பாருங்க. தமிழ் பேசுகிற அதான் முக்கியமாக. செட்டியார் அவர்கள் இவ்வளோ தமிழ் பிச்சை கொடுத்தாரு. தமிழ் ஏவிஎம் செட்டியார் அவர்கள், அது மறக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆல் அவார்ட்ஸ் அதெல்லாம் ஏதோ எல்லாமே சொ கண் தொடச்சிக்கிறதுக்கு அவார்ட்ஸ் இருக்கட்டும், வந்தால் நல்லது தான். அதில் கூட பெண்கள் தான் சாதிக்கிறாங்க. எதில் இருந்தாலும் பெண்கள், பெண் இல்லைன்னா ஆண், ஆண் இல்லைன்னா பெண், இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வரணும். அப்போ தான் உலகம் நல்லா செழிப்பாக இருக்கும். இஷ்டத்துக்கு பேசுகிறேன்னா பாட்டு பாட்டு சொல்லு. என் பாட்டு காலையில் இருந்தால் என் பாட்டோடு தான் வரும். சொல்ல சொல்ல இனிக்குதடா.